நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். பேரறிஞர் அண்ணா கண்ட கனவு மாற்றங்களால் இருமொழி கொள்கை உறுதிப்பாடு, தமிழ்நாடு பெயர் சூட்டுதல், சுயமரியாதை திருமணம், இந்த மூன்றுக்கும் எதிராக யாராவது பேச முனைந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அல்லது தமிழக மக்களின் சார்பில் மிகப்பெரிய கிளர்ச்சி உருவாகும் என்று அந்த கொள்கை பகைவர்கள் அஞ்சும் நாள் எவ்வளவு நாளோ அதுவரையில் என்னுடைய ஆட்சி நடக்கிறது என்று பொருள், தமிழ்நாட்டில் என் ஆட்சி நடக்கிறது என்று பொருள் என்று சொன்னார். இந்த மூன்று நிலைப்பாடுகளுக்கும் எதிராக எவனும் சிந்திக்க முடியாது, அச்சப்படுவான். அந்த அச்சம் நீடிக்கிற வரையில் என்னுடைய ஆட்சி என்று அப்போதே அவர் கிளைம் செய்து கொண்டார். இன்றைக்கு நடப்பது கலைஞர் அரசு என்பதை விட அண்ணா அரசுதான். தளபதியின் தலைமையிலே நடக்கிற இந்த அரசு அண்ணா அரசு, அண்ணா ஆட்சி. ஏனென்றால் எந்த சக்தியாலும் சுயமரியாதை திருமணத்தை சட்டத்தின் மீது கை வைக்க முடியாது. எந்த சக்தியாலும் தமிழ்நாடு என்கிற பெயரை மாற்ற வேண்டும் என்கிற துணிச்சல் இருக்க முடியாது. எந்த சக்தியாலும் இருமொழி கொள்கையை மாற்றிவிட்டு மும்மொழி கொள்கையை திணிக்க முடியாது. நேற்றைய பயணம் தளபதியின் பயணம், அதற்கான பயணம்தான். கல்விக்கான நிதியை நீ ஏன் தரவில்லை, உன் மும்மொழி கொள்கையை நான் நடைமுறைப்படுத்த முடியாது என்று சொன்னதால் நீ பிளாக்மெயில் செய்கிறாயா? முடியாது, நாங்கள் இப்படித்தான் இயங்குவோம், நீங்கள் நிதியை தர வேண்டும் என்று சொல்லுகிற துணிச்சல், கருத்தியல் சார்ந்த துணிச்சல். என்னுடைய வேண்டுகோள், அண்ணா ஒன்றை சொல்லி அது ஒரு ஏக்கமாகவே இன்றைக்கும் நிலுவையில் இருப்பதாக நான் கருதுகிறேன். இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் 1938 நடந்த முதல் மொழி போராட்டத்திலே கைது செய்யப்பட்ட தாளமுத்து நடராசன் இரண்டு பேரும் காவல்துறையின் ஒடுக்குமுறைகளால் உயிரிழக்க நேர்ந்தது. அண்ணா பேசினார், பெரியாரின் இந்த கொள்கைக்கு உரம் சேர்க்கிற வகையிலே உற்ற துணையாக இருந்தவர்கள், உயிரை மாய்த்து கொண்ட போராளிகள் தாளமுத்துவும் நடராசனும். இவர்கள் சார்ந்த இரண்டு பெரும் சமூகங்களும் பெரியாரின் கொள்கைக்கு பின்னிருந்து துணை இருந்தன. திமுக ஆட்சிக்கு வரும் காலத்தில் பெரியார் பக்கத்தில் தாளமுத்துவும் நடராசனும் நிற்பதைப் போல இந்த மூவரின் திருவுருவச் சிலையை நிறுவுவோம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். அது இன்னும் அப்படியே நிலுவையில் இருக்கிறது. தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை முத்தமிழறிஞர் கலைஞர் எடுத்தார். அண்ணாவின் ஏக்கத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். திராவிட மாடல் ஆட்சியிலே பெரியாருக்கு நடராசன் தாளமுத்துவோடு இருக்கிற திருவுருவச் சிலையை நீங்கள் எழுப்ப வேண்டும். இந்த வேண்டுகோளை வைத்து என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம் ஆகிய இரட்டை குழல் துப்பாக்கியோடு மூன்றாவது குழலாக இருக்கும். தொடர்ந்து இந்த களத்தில் உங்களோடு நாங்கள் சனாதன சக்திகளுக்கு எதிராக முழங்குவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.